இருக்கு. இன்னைக்கு தரமான சம்பவம் இருக்கு. கண்டிப்பா பல ரோஸ்டுகள் வந்து வீட்டுக்குள்ள நடக்குது. அமித்ல ஆரம்பிச்சு வினோத், சாண்ட்ரா, ரம்யா எல்லாருக்கும் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு ரோஸ்ட் இருக்கு. ஒரு ப்ரோமோ வரத்துக்குள்ள பாத்தீங்கன்னா அடுத்த ப்ரோமோ திடீர்னு வந்து விட்டுட்டாப்ல. கண்டிப்பா வந்து விஜய் சேதுபதி அவர்கள் முன்னாடியே சொன்ன மாதிரி ரொம்பவுமே கோவத்துலதான் இருக்காரு. ஏன்னா ஒன்னொரு எபிசோட்லயே வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ்போஸ் பண்ணிட்டாங்க. கண்டிப்பா என்ன வேணா நடக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் சொல்லப்படுது. எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்தரலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக்கே பண்ண மாட்டேங்கிறீங்க, அதனால வீடியோவே போக மாட்டேங்குது அதிக வியூஸ். லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஹைப் இருக்கும், ஹைப்போட தட்டி விடுங்க. ஃபர்ஸ்ட் ப்ரோமோல அவர் பாத்தீங்கன்னா காஃபி குடிச்சிட்டு கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹார்ஷா பேசியிருந்தாரு. அடுத்த ப்ரோமோல பாத்தீங்கன்னா பார்வதியும் கமருதீனையும் விட்டு பாத்தீங்கன்னா லெஃப்ட் ரைட்ல வந்து வாங்கிட்டு இருக்காரு. ஏன் சார் இது ஆரம்பத்திலே வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து தட்டி கேட்டிருந்தீங்க அப்படின்னா இப்ப எவ்வளவு தூரம் வந்திருந்திருக்காது. அதாவது போன வாரமோ இல்ல அதுக்கு முந்தின வாரமோ இந்த பிரச்சனை போயிட்டே இருக்கு, மைக்கு பிரச்சனை. அப்பயே நீங்க கேட்டுக்கலாமே, போன வாரமே கேட்டுக்கலாமே. பிக் பாஸ் கத்துனார்ல, ஆஹ் அந்த டாஸ்க் நடக்கும்போது பார்வதி கமருதீன் எத்தனை வாட்டி உங்களுக்கு சொல்றதுன்னு கத்துனார்ல, நீங்க ஒரு அட்ரஸ் பண்ணிருக்கலாம்ல. பார்வதி அண்ட் கமருதீன் உங்களுக்கு லாஸ்ட் வார்னிங், இனிமேல் வந்து நீங்க மைக்கு போடாம பேசுனீங்க அப்படின்னா உங்களுக்கு அவ்வளவுதான், கதவை திறந்து விடுறேன், வெளியில போய் பேசிக்கிங்க அப்படின்னு சொல்லியிருந்திருக்கலாம். அதெல்லாம் விட்டுட்டு வளர விட்டு டாஸ்கை வந்து அவங்க கெடுத்து இந்த வாரம் ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்துக்கும் முட்டை பால் எல்லாம் போனது மட்டும் இல்லாம அதுக்கு மேல அவங்க மோட்டார் ரூம், அதாவது டாஸ்க் ஏரியால வந்து ஒண்ணு பண்ணதா இருக்கட்டும், இந்த மாதிரி அவனுங்க எல்லை மீறி போயிட்டு இருந்தாங்க. வாக்கிங் போகும்போது மைக்கு போடாம பேசி வீட்டுக்குள்ள இருக்க காண்டா எப்ஜே வந்து பிரச்சனை பண்ணி இவ்வளவு தூரம் வளர விட்டது காரணம் யாரு? யாரு சார்? யாரு? போன வாரமே நீங்க அட்ரஸ் பண்ணியிருந்தீங்க, போன வாரமே அவங்க ரெண்டு பேரை கேட்டிருந்தீங்க அப்படின்னா ஐயோ விஜய் சேதுபதி சார் கேட்கிறாரு, பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருந்திருப்பாங்க. பிக் பாஸ் கேட்டு விஜய் சேதுபதி கேட்கல அப்படின்றதுக்காண்டி தான் இவங்களுக்கு இவ்வளவு தூரம் துளிர்விட்டு போச்சு, இவ்வளவு தூரம் ஆட்டம் ஆடிட்டு இருந்தாங்க அப்படின்னே சொல்லலாம். இப்ப கேட்டது என்னைய பொறுத்த வரைக்கும் நல்லதுதான். அதுவும் ஒரு எபிசோடு ஃபுல்லா வச்சு பாத்தீங்கன்னா தரமா செய்யறாரு அப்படின்ற மாதிரிதான் நம்மளுக்குமே சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம இவங்களுக்கு ஒரு குறும்படம் போடுறாங்க அப்படின்ற ஒரு செய்தியுமே போயிட்டு இருக்கு. அது எந்த அளவு உண்மைன்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. இதுல என்ன குறும்படம் கர்மம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. ஃபர்ஸ்ட் ப்ரோமோல நீங்க பார்த்தா செகண்ட் ப்ரோமோல வந்து பாத்தீங்கன்னா சர்க்காசமா ஒண்ணு பண்ணாரு. அதாவது நீங்க மக்களுக்கு நீங்க பேசுறதை கேட்க விரும்பல, வீட்டுல இருக்கவங்க நீங்க மதிக்க மாட்டீங்க, நான் உங்களுக்கு அந்த ஃப்ரீடம் தரேன், பிக் பாஸ் தரல, யாருமே தரல, நான் தரேன் நான் தரேன், யா அண்ணன் தராம யாரா தர போறேன், நான் தரேன்டா உங்களுக்கு அப்படின்ற மாதிரி மைக்கு ரெண்டு பேரும் கழட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டா ரெண்டு பேருமே கழட்டிடுறாங்க. பார்வதி அதாவது சார், ஏன்னா பக்கத்து மைக்ல இருந்து அந்த ஆடியோ வந்து இதாகுது. பாத்தீங்கன்னா ஒண்ணு சொல்றாங்க, நீங்க பேசுனது கேட்கல பார்வதி, கேட்கல பார்வதி அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு போறாரு. ஏன்னா ஒரு விஷயம் பேசிக்கிட்டு இருக்கும்போது இது அவர் இந்த விஷயம் அவர் என்கிட்ட பிடிக்கவே இல்லை. ஒரு விஷயம் அட்ரஸ் பண்ணிட்டு இருக்காரு, பேசிக்கிட்டு இருக்காரு, அந்த இடத்துல இருந்து அமித் இருக்கும் போதும் பாத்தீங்கன்னா, அமித் சாரி பிரஜன் இருக்கும் போது பாத்தீங்கன்னா இதே தான் பண்ணாரு. பாத்தீங்கன்னா நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு கோட்டை போட்டு போனாரு. போன வாரம் கூட பார்த்தா கண்ணீருடன் சிறிய இடைவேளை அப்படின்னு சொல்லிட்டு போனாரு. என்னைய பொறுத்த வரைக்கும் அந்த இடத்துல நின்று அட்ரஸ் பண்ணி நீங்க பேச எனக்கு கேட்கவே இல்லையே, நீங்க பேசுங்க கமருதீன் பேசுங்க, ஐயா பேசுற கேட்கலன்னு சொல்லிட்டு இன்னும் ஒரு நிறைய பண்ணியிருந்தாரு அப்படின்னா நல்லா இருக்கும். அதுதான் அவர் பண்ண மாட்டேங்கிறாரு. அடுத்த ப்ரோமோல பாத்தீங்க அப்படின்னா திவ்யாக்காக வந்து குரல் கொடுக்குறாரு. அதாவது அமித் நான் பேசும்போது ஒரு நிமிஷம்னா நிக்கணும், இந்த மாதிரி என்கிட்டலாம் எதிர்த்து பேசிட்டு இருக்க கூடாது அப்படின்ற மாதிரி அவரை திட்டுறாரு. அப்புறமேட்டு ரம்யா, உங்களுக்கு நான் மட்டும் கதவை திறக்க சொன்னா வெளியில போன்னு சொல்லிட்டு எவ்வளவு தூரம் பண்ணீங்க, இப்ப இதுகளை மட்டும் எதுக்கு வாயை மூடிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா வந்து சிலையாக நிற்கிறார். அப்புறமேட்டு வினோத் அவர்கள் நான் சொன்னேன் இந்த மாதிரி இது பண்ண அப்படிங்கிறாரு. கண்ணு தண்ணி வருது, இப்படி உன் ஃப்ரெண்டை நீ கேட்டிருக்க அப்படின்ற மாதிரி இருக்கு. நம்ம பல வாட்டி வீடியோலயே சொல்லியிருக்கோம். அதாவது வினோத் அவர்கள் வந்து காமெடி பண்றாரு, எல்லாம் பண்றாரு, ஓகே. ஆனா அவர் ஃப்ரெண்டு பண்ற தப்ப எங்கேயுமே சுட்டி காட்ட மாட்டேங்கிறாரு, கேட்க மாட்டேங்கிறாரு. ஏய் உன் ஃப்ரெண்டு கூடவே இருக்க, இதை நீ பண்ண மாட்டியாடா அப்படின்ற மாதிரி நம்மளுக்குமே தோணுச்சு. டேய் அவனை தட்டி கேள்றா, அவனை ஏதாச்சும் பண்ணு அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அதை தான் விஜய் சேதுபதினு பாத்தீங்கன்னா சர்க்காசமா கலாய்க்கிறாரு. என்னைய பொறுத்த வரைக்கும் இந்த டோஸ் இவங்களுக்கு பத்தாது, என்ன ஹெவியாகவும் டோஸ் கொடுத்து பாத்தீங்கன்னா விட்டு கிளி கிளின்னு கிளிக்க போறாரு அப்படின்னு தான் நினைக்கிறேன். நீங்க சொல்லுங்க, உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் வந்து இந்த ரோஸ்ட் இவங்க போகுமா? இன்னும் இதே தான் வந்து கண்டினியூ வந்து, ஏன்னா சாட்டர்டே சண்டே பேசுவாங்க, திரும்பி மண்டே வந்தா பழைய திருடி கதவை திருடின்னு சொல்லிட்டு இவங்க வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க. இன்னும் வேற என்ன பண்ணணும்? இந்த சீசனை பொறுத்தளவு உங்க யாரு ஃபைனல் வரைக்கும் அந்த டாப் ஃபைவ் யாரா இருக்கும்னு நினைக்கிறீங்க? டபுள் எவிக்ஷன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, ஒன்னு ரம்யா, என்னோட சாண்ட்ரா அப்படின்னு பேச்சுக்கள் போயிட்டு இருக்கு. இதை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது? உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.